Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எஸ், ஷெடியூலிங் வந்துருச்சு இல்லை? காத்தால ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இருபத்தி ரெண்டாம் தேதி மார்ச் ஸ்டார்ட் ஆகும்னு. அதே மாதிரி டுவெண்ட்டி செகண்ட் மார்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ தான் ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் முன்னாடி ஃபஸ்ட்டு இருபத்தோரு மேட்சோட ஷெடியூலிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன், லோக்சபா எலெக்ஷன் வருது. அந்த டேட்டு இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல. அது வந்ததுக்கப்புறம் தான் பாக்கி மேட்சஸ் பற்றி இவங்க ஷெட்யூலிங் பண்ண முடியும். ஏன்னா கிளாஷ் ஆகக்கூடாது ஒரே நேரத்தில், எலெக்ஷன் நடக்கிற நேரத்தில். அதுதான் மெயின். இன்ஃபேக்ட் நீங்கள் ஞாபகம் இருக்கணும் நினைக்கிறேன், டூ தௌசண்ட் நைன் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஃபுல் டோர்னமெண்ட்டே சவுத் ஆஃப்ரிக்கா ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அங்கே தான் நடந்தது. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஃபஸ்ட்டு ஒரு பதினாறு மேட்ச் யூஏஈக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க, Dubai, Sharjah, Abu Dhabi. Two thousand நைன்டீனில் ஃபுல்லாக இந்தியாவிலே நடந்தது. பட் எலெக்ஷன் டேட்டு கிளாஷ் ஆகாதபடி ஒவ்வொரு ஸ்டே ஸ்டேட்லேயும் டோர்னமெண்ட் நடந்தது ஐபிஎல், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே பேட்டர்ன் தான் இப்போ ஃபாலோ பண்ண போகிறாங்க. அதுபடி இருபத்தோரு மேட்ச்சுக்கு மட்டும் இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. எஸ், நான் மார்ச் டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து செவன்த் ஏப்ரல் வரைக்கும் இருபத்தோரு மேட்ச்சு. ஸோ சில பேருக்கு நாலு மேட்ச்சு, சில பேருக்கு ரெண்டு மேட்ச்சு, சில பேருக்கு மூணு மேட்ச்சு, இந்த மாதிரி பிரித்து கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ என்ன பேச போகிறோம், நீ அதை சொல்லுன்னா, blockbuster, yes, C S K C S K versus R C B tournament opener போலே நடத்துனாங்க. ஆக்சுவலாக சிஎஸ்கே கூட யாரை விளையாட ஆசைப்படுறீங்க ஃபஸ்ட்டு ஓப்பனர்னு, ஏன்னோ அண்ட் எல்லாரோட more than fifty percent R C B தான் சொன்னாங்க. அப்புறம் தான் மும்பை இந்தியன்ஸ். ஸோ சிஎஸ்கே எது they should play R C B or Mumbai Indians தான் பப்ளிக்கோட போலே நடந்தது. எனிவே, நெவர்தலெஸ், அதனால தான் இந்த ஷெடியூலிங் என்னன்னு தெரியல. But C S K versus R C B, yes, Faf du Plessis ஏற்கனவே இங்கேருந்து போனவர் தான், உங்களுக்கு தெரியும். சிஎஸ்கேலேருந்து தோனியும் ஃபேஃபோ டாஸ் போடும்போது ஜெகஜோதியாக இருக்கும் சேப்பாக்க. எல்லாம் ரெடி ஆகிடுங்க. March twenty second Friday first match மட்டும் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா ஓப்பனிங் செரிமனி இருக்குது, அதனால லேட்டு. மற்றபடி எல்லா மேட்சுமே செவன் தேர்ட்டி பிஎம் ஸ்டார்ட் ஆகிடும். டபுள் ஹெட்டர் இருக்குங்க இல்லையா, சாட்டர்டே சண்டே, அது மத்தியான மேட்ச் வந்து மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். இப்போ அனௌன்ஸ் பண்ண இருபத்தோரு மேட்ச்சில் நாலே நாலு மேட்ச் மட்டும் மூன்றரை மணிக்கு. ஸோ மா மார்ச் இருபத்தி நாலு, மார்ச் முப்பத்தொன்று, செவன்த் ஏப்ரல், சாட்டர்டே சண்டேனால. ஸோ அது நாலு மேட்ச் மட்டும் மூன்றரை மணி, பாக்கி பதினேழு மேட்சும் ஏழரை மணி மேட்ச்சு. நான் இப்போ சிஎஸ்கே பற்றி சொல்கிறேன், ஒவ்வொரு டீமை பற்றியும் பேசுகிறேன். இப்போ நெக்ஸ்ட் மும்பை இந்தியன்ஸ் பற்றி வரும். ஃபஸ்ட்டு சிஎஸ்கே முடிச்சிடுவோம். C S K first match of course Royal Challengers Bangalore. Virat Kohli இது வரைக்கும் கப்பை ஜெயிச்சல, இசால் கப் நம்தே அப்படின்னு பதினாறு சீசனாக சொல்லிட்டு இருக்காங்க. Huge fan base RCB, social மீடியாவில் சொல்கிறேன். விராட் கோலிக்கு ஸ்பெஷலி. விராட் கோலி இன்னும் ஞாபகம் இருக்குது, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஆயிரம் ரன்னு கிட்ட அடிச்சிட்டாரு ஐபிஎல்ல, தொள்ளாயிரத்தி எழுபது என்னமோ நினைக்கிறேன். எனிவே, தப்பு தான் கரெக்ட் பண்ணுங்கள். லெட்ஸ் இந்த வாட்டி என்ன ஆகுதுன்னு. Right, first match C S K versus R C B ராத்திரி எட்டு மணிக்கு, டுவெண்ட்டி செகண்ட் மார்ச் ஃப்ரைடே, சேப்பாக்கில். ரைட், சென்னையோட ரெண்டாவது மேட்ச் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் மார்ச் செவ்வாய்க்கிழமை ஈவினிங் செவன் தேர்ட்டி பிஎம். அது குஜராத் டைட்டன்ஸ் கூட. எஸ், ரன்னர் அப்லேயே போன சீசன் அதான். இப்போ சுப்மன் கில் youngest captain of I P L சொல்லலாம் நம்ம இந்த சீசனில். அவர் தான் லீட் பண்ண போகிறார் சுப்மன் கில். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி முகமது ஷமி இன்ஜுரின்னு கேள்விப்பட்டேன். I think he pulled out of tournament. So அந்த இன்ஜுரி எப்போதுமே ட்ரபுள் பண்ணிகிட்டே இருக்கும். அதுவும் ஃபாஸ்ட் பாலர் முகமது ஷமி இல்லாதது பெரிய மைனஸ் தான் அவங்களுக்கு, சப்போஸ் இல்லைன்னா குஜராத் டைட்டன்ஸுக்கு.
நான் வந்து ராஷித் கான் ரெக்கவரிங் ஃப்ரம் இன்ஜுரி அது வரை இருக்குது. சரி, நாள் நெருங்க நெருங்க அதை பற்றி நிறைய பேசுவோம். சிஎஸ்கே வர்சஸ் குஜராத் டைட்டன்ஸ் ஏழரை மணிக்கு மார்ச் டுவெண்ட்டி சிக்ஸ் செவ்வாய்க்கிழமை சேப்பாக்கில். இந்த ரெண்டு மேட்ச்சு தான் சேப்பாக்கில். ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச்சு சென்னைக்கு, அடுத்த ரெண்டு மேட்ச்சு விசாகப்பட்டினத்தில் ஹைதராபாத்துக்கும் போகிறாங்க சிஎஸ்கே. எஸ், சிஎஸ்கேயோட மூணாவது மேட்ச் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் கூட சாயங்காலம் ஏழரை மணிக்கு தேர்ட்டி ஃபஸ்ட் மார்ச் ஞாயிற்றுக்கிழமை விசாகப்பட்டினத்தில் அந்த இடத்துல நடக்க போகுது. இப்போ டெஸ்ட் மேட்ச் நடந்தது இல்லை, அந்த இடம் தான் second test match India England, அந்த கிரவுண்டு தான். சிஎஸ்கே வர்சஸ் டெல்லி கேபிட்டல்ஸு. சென்னையோட ஃபோர்த் மேட்ச் வந்து எஸ்ஆர்ஹெச் கூட. Yes, C S K versus S R H, Sunrisers Hyderabad, Aiden Markram, right. அவரு தோனி டாஸ் போட போவாங்க. அது ஹைதராபாத்தில் ஃபிஃப்த் ஏப்ரல், ஏப்ரல் மாதம் அஞ்சாந்தேதி ஃப்ரைடே ஈவினிங் ஏழரை மணிக்கு. இதுதான் சிஎஸ்கேவோட ஷெடியூலிங் ஆஸ் ஆஃப் now வந்திருக்கு. வந்த இருபத்தோரு மேட்ச்சில் நாலு மேட்ச் இது சிஎஸ்கே இது. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எந்த மேட்ச்க்கு ஈக்கராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். இதோட ப்ரிவ்யூ, ரிவ்யூ, கிவ்யூ எல்லாம் வரும். ரைட், இந்த என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களை பற்றின சொல்லுங்கள். யார் ஜெயிப்பா? C S K R C B, C S K G G T, C S K D C, C S K S R H. Opinion differs, it matters. நிறையா இருக்குது பேசுகிறதுக்கு. கபடி தான் முடிய போகுது ஒரு வாரத்தில். நெக்ஸ்ட்டு ரெண்டு மாதத்துக்கு கிரிக்கெட் தான். எல்லாத்தையும் கவர் பண்ணுவோம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். பொறுமை பார்த்த திருப்பி நன்றி. Like, comment, share and subscribe. இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.